ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் பிரிய வேர்ல்டு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்குள்ள வீடியோ வந்து காய்கறி Market டுக்கு போய் என்னெல்லாம் வாங்கணும்னு சொல்லிட்டு தான். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நானும் என் ஹஸ்பண்டும் காய்கறி வாங்க கிளம்பியாச்சு. வாரத்தில் ஒரு முறை செவ்வாய்க்கிழமையில வந்து சந்தைன்னு சொல்லுவாங்க. அங்கே போனால் நல்லா நிறைய காய்கறிலாம் இருக்கும். ஆனால் எனக்கு கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். பார்க்கலாம் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா எல்லா காய்கறியுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருந்துச்சு. ஆனால் என்ன கொஞ்சம் கூட்டம் தான் கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. உள்ளே போகிறவங்க வர்றவங்க அப்படின்னு நிறைய கூட்டமாக இருந்துச்சு. பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் வாங்கிட்டு வாங்கிட்டோம். இது வரைக்கும் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போய் நான் வந்து வீடியோலாம் எடுத்ததில்லை. அதனால் கொஞ்சம் ஷையாக இருந்ததுனால எங்கள் ஹஸ்பண்டை முன்னாடி விட்டு கொஞ்சம் வீடியோ எடுத்ததுனால பாதி வீடியோவில் வந்து அவர் அந்த மாதிரி ஒரு நான் கேரட்லாம் சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு, அந்த மாதிரி அழகாக இருந்துச்சு. ஸோ அதனால் அதில் ஒரு ஒரு கிலோ, அப்புறம் இந்த அவரைக்காய் அந்த மாதிரி இவங்கக்கிட்ட தான் நான் வாங்கினோம் காய்கறிலாம். சூப்பராக இருந்துச்சு, நல்லா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நாங்கள் காய்கறி கடையில் வாங்கிட்டு வந்த ஃபுல் காய்கறி. இது வாங்க அறநூறுபா எழுநூறுபா ஆயிடுச்சு. சந்தைன்னு சொல்லிட்டு சரி கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குன்னு பார்த்தா அங்கேயும் அதே ரேட்டாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, சாப்பாடு செய்யணும்ல. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இன்றைக்கி வாங்கிட்டு வந்த காய்கறி. பைக்குள்ளே வந்து நிறைய இருக்குது. பட் இது வீடியோவில் வந்து எடுத்து காட்டணும்னு சொல்லிட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். வெண்டைக்காய், மாங்காய். மாங்காயில் வந்து மாங்காய் சாதம் மாதிரி பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. இது வரைக்கும் நான் பண்ணி கொடுத்துருக்குறேன். அதனால் இது மாங்காய் வந்து ஒரு ஒரு கிலோ வாங்கியாச்சு. அப்புறம் பீட்ரூட் பீட்ரூட் கேரட், முட்டைக்கோஸ். இது வந்து முட்டைக்கோஸ்ன்னு தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், முட்டைக்கோஸு. அப்புறம் வெண்டைக்காய், காலிஃப்ளவர்னால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதாச்சும் சாம்பார், அதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த வெரைட்டி ரைஸ் இந்த மாதிரி வச்சாலுமே காலிஃப்ளவர் பக்கோடா மாதிரி போட்டால் செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஸோ காலிஃப்ளவர். அப்புறம் வந்து இது வந்து என்ன கிழங்கு சொல்லுவாங்க, கருணக்கிழங்கா சேனக்கிழங்கா தெரில. உங்களுக்கு தெரிஞ்சால் இது கமெண்ட் பண்ணுங்கள். என் ஹஸ்பண்ட் தான் வாங்கினாங்க. எனக்கு கருணக்கிழங்கு தான் நினைக்கிறேன். பட் உங்களுக்கு வந்து இது ஒரிஜினல் நேம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் நெல்லிக்காய். நெல்லிக்காய் வந்து மார்னிங் வந்து ஜூஸ் போட்டு குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதனால் இப்போ ரெகுலராக நான் வாங்கிட்டுருக்கிறேன்.
நெல்லிக்காயில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு அரைச்சா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் அவரைக்காய் அவரைக்காய் அப்புறம் வந்து சௌச்சோ சௌச்சோ சாம்பாரில் போடவும் நல்லாயிருக்கும், தனியாக கூட்டு மாதிரி வைக்கவும் நல்லாயிருக்கும். அப்புறம் பாப்பாவுக்கு அந்த கீரை, பாப்பாவுக்கு அப்புறம் கீரை, அப்புறம் கேரட்டு, அப்புறம் பீன்ஸு, அந்த மாதிரி தான் எதாவது வாங்கிட்டு வந்தோம். எல்லாமே ஒவ்வொரு கிலோ தான் வாங்கிட்டு வந்தோம். ஸோ உங்களுக்கு வீடியோவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து காட்டுறேன். இது வந்து ஸ்நாக்ஸு, மாம்பழம். இந்த சீசன் மாம்பழ சீசன் தான். ஸோ போன வாட்டி வாங்கிட்டு வரும்போது மாம்பழம் நல்லாவே இல்லை. ஆனால் பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்தா உள்ள இந்த தித்திப்பு எதுவுமே இல்லை, அது வேஸ்ட்டாக தான் போச்சு. இந்த மாம்பழம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. பார்க்கவும் அப்படி இனிப்பாக இருந்த மாதிரி தான் இருக்குது. சரின்னு வாங்கிட்டு வந்தாச்சு. அப்புறம் வந்து இது வந்து பலாப்பழம், பலாப்பழ சொலையாக கொடுத்தாங்க. ஆனால் இது நான் சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்தாச்சு, ஆல்ரெடி பார்த்தாச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸு. இது வந்து மரவள்ளி கிழங்கு சிப்ஸு. மரவள்ளி கிழங்கு அப்படின்னா இது ஏர்லக்கிழங்குன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். ஆனால் இங்கே வந்து மரவள்ளி கிழங்குன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கிட்டு வந்தோம். இன்றைக்கி வந்து செவ்வாய் செவ்வாய்க்கிழமை. ஸோ சந்தை வந்து செவ்வாய் செவ்வாய்க்கிழமை தான் சந்தை இருக்கும். ஸோ அங்கே போய் வாங்கிட்டு வந்தாச்சு. இது வந்து ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரம் ஓடும். நானும் ஹஸ்பண்ட் பாப்பா தானே இருக்கோம். ஸோ ரெண்டு வாரம் ஓடும் இந்த காய்கறி. எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிப்பேன். இந்த காய்கறியில் வேறு ஏதாச்சும் ஒரு டிஃப்ரெண்ட்டான டிஷ் பண்ண முடியும் அப்படின்னா கூட நீங்கள் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், ட்ரை பண்ணலாம். ஆனால் மெயினாக வந்து இந்த இதில் தான் எனக்கு எந்த மாதிரி டிஷ் பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் தெரில. இந்த வாழைக்காய், வாழைப்பூ, வாழைப்பூவில் உங்களுக்கு ஏதாச்சும் டிஷ்ஷு ஏதாச்சும் தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணலாம் சொல்லி வடைலாம் போடுவாங்க. நான் ஒரு டைம் போட்டு பார்த்தேன், பட் எனக்கு வந்து கரெக்டாலாம் வரலை. வேறு டிஷ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா எனக்கு அந்த வாழைப்பூவில் மட்டும் என்ன பண்ணுவாங்கன்னு மட்டும் கொஞ்சம் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன் நாளை ஒரு வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.